இப்போ தமிழுடைய ஒரு ரொம்ப ஒரு அழகான ஒரு செயல்பாடா அந்த அதுவே வந்து ஜெயமோகன் என்ன மாதிரி ஒரு யூஸ் பண்ணியிருக்காரு அப்படின்றதுக்கு இந்த ஒரு தலைப்பே வந்து ஒரு முக்கியமான ஒரு உதாரணம்னு நான் நினைக்கிறேன். ஏன்னு கேட்டா அறம்ன்ற வார்த்தைக்கு நமக்கெல்லாம் ரொம்ப நார்மலா தெரிஞ்ச வார்த்தை, தெரிஞ்ச அர்த்தம் வந்து வேல்யூஸ், விழுமியங்கள் அப்படின்னு நம்ம வச்சுக்கலாம். ஓகே, இது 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 இப்படி இப்படி செய்வதுதான் அறம், இந்த வேலையை இப்படி செய்யறது தான் அறம் அப்படின்ட்டு அந்த மாதிரி ஒரு நார்மல் வேர்டு. ஆனா வந்து இந்த கதையில வந்து முதல் பாதியில வந்து அந்த இது அவர் பாடுற பாட்டு, இப்படி இவ்வளோ வேலை செஞ்சிருக்கேன் இவருக்கு, ஆனா வேலை செஞ்சு அந்த பணத்தை கொடுக்காம ஏமாத்துறாரு அப்படின்னு சொல்லி அந்த கோபத்துல பாடுற பாடல், அந்த பாடல் அறம் பாடல் அப்படின்றது வந்து அதுவும் ஒரு வழி வழியா வரக்கூடிய ஒரு சொல்லாடல். அறம் பாடுதல்ன்றது வந்து திட்டுறது, அறம் பாடுதல்ன்றது திட்டுறது. ஓகே, திட்டி அந்த அந்த ஒரு நல்ல நாக்கு சரஸ்வதி தவழக்கூடிய நாக்குல வந்து அந்த அறம் பாடப்பட்டால் அது நிச்சயமா நடக்கும் அப்படின்ற ஒரு நம்பிக்கையும் அந்த அந்த செட்டிச்சிக்கு இருக்கு, அந்த அந்த ஆண்டை இந்திய பொண்டாட்டிக்கு இருக்கு. அவங்க வந்து அதை இது பண்றாங்க. அதுக்கப்புறம் அந்த அதோடு நிறுத்தாம அந்த பணத்தை கொடுத்த பிறகு ஒரு கவிதையை எழுதி வாங்குறது மூலம் அவர் செய்த தவற அறம் ஆக்குறாரு, மறுபடியும் அதை அறம் ஆக்குறாரு. சோ இந்த அறம்ன்ற வார்த்தைக்கு அந்த மூணு அர்த்தமும் வந்து அந்த அந்த ஒரு கதையிலேயே வந்துருது. ஆஹ் விழுமியங்கள், அதே மாதிரி வந்து திட்டுதல், அண்ட் மறுபடியும் அதை திட்ட சரி செய்தல், சரி செய்தல், இந்த மூணு இதுவுமே வந்து அந்த ஒரே இதுல வந்து கொண்டு வராரு. அண்ட் அந்த தொகுப்புல இருக்க அத்தனை கதைகளுமே வந்து அறமாக வாழ்ந்த பல மனிதர்களை பத்தி, பல நிஜ மனிதர்களை பற்றிய கதைகள் தான். கெத்தல் சாஹிப், அந்த அந்த சோற்று கணக்குல இருக்க கெத்தல் சாஹிப், யானை டாக்டர், அதுக்கப்புறம் வந்து இவர் நூறு நாற்கா நூறு நாற்காலிகள் வணங்கான், நூறு நாற்காலிகள் யாரு பேர் மறந்து போச்சு எனக்கு, அந்த ஆள் பேர் மறந்து போச்சு. அதுக்கப்புறம் இவர் செம்மங்குடி இவர் அவரை பத்தி ஒரு கதை இருக்கு. எல்லாருமே வாழ்ந்த மனிதர்களை பற்றிய கதைகள் தான். அதுல வந்து அது செம்மங்குடி சீனிவாச ஐயரை பத்தின ஒரு கதை இருக்கு. அந்த கதையில வந்து அவர் அவர் நடக்கிற மாதிரி அந்த அந்த கிராமத்துல, தஞ்சாவூர் கிராமத்துல கதை நடக்கிற மாதிரி அங்க வந்து தி ஜானகிராமனும் செம்ம இன்னொரு இன்னொருத்தரும் செம்மங்குடியும் சேர்ந்து இது பண்றாங்க கச்சேரிக்கு முன்னால். அப்போ வந்து செம்மங்குடி வந்து ஸ்காட்ச் ஊத்தி குடிக்கிறாரு, இதுல சொம்புல வந்து சுடுதண்ணீர்ல ஸ்காட்சும் ஊத்தி குடிக்கிறாரு அப்படின்ற மாதிரி கதையில இருக்கும். இவர் அவ்வளோ பெரிய ஒரு சங்கீத வித்வானை பத்தி இவர் எழுதி எழுதிட்டாரு அப்படின்ட்டு இணையத்துல பெரிய பிரச்சனை வந்த உடனே அடுத்த நாள் வந்து செம்மங்குடி இந்திய விக்கிபீடியா பக்கத்துல போய் பார்த்தா இவர் ஸ்காட்ச் இருந்ததில் பிரியமுள்ளவர் அப்படின்ட்டு ஆசானுடைய ஆளுங்களே போயிட்டு திருத்திட்டாங்க.